உதவி ஆய்வாளர் முதல் அதிகாரிகள் வரை எப்போதும் கைத்துப்பாக்கி வைத்திருக்க டிஜிபி அறிவுறுத்தியிருந்த நிலையில் அவர்களுக்கான பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் கேட்கலாம். கிருஷ்ணா, வணக்கம். தற்பொழுது டிஜிபி என்ன அறிவுரை கூறியிருந்தார்? தற்பொழுது பயிற்சி எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? விவரம்.
நிச்சயமாக தமிழகம் முழுவதும் ரவுடிகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் தமிழக காவல்துறை தீவிரமாக இறங்கியிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு டிஎஸ்பி தலைமையில் புது குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் அந்த மண்டலத்தில் இருக்கும் ரவுடிகளின் பட்டியலை தயாரித்து வகைப்படுத்தி அவர்களை கண்காணிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் சட்டவிரோதமாக செயல்படும் போதும் குற்றங்களை தடுக்கும் வகையிலும் செயல்படும் பொழுது காவல்துறையினர் தாங்கள் தற்காத்துக் கொள்ளவும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் வேண்டும் என உத்தரவுகள் என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் சமீபத்தில் பதவியேற்ற ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம், தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு ஏடிஜிபியாக பதவியேற்ற டேவிட்சன் ஆசீர்வாதம் உயர் அதிகாரிகளுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருந்தார். அந்த ஆலோசனை கூட்டத்தின் போது காவல் அதிகாரிகள் எவ்வாறு இந்த ரவுடிகளை கட்டுப்படுத்த வேண்டும், மேலும் தங்களை தற்காத்துக் கொள்ள கைத்த கைத்துப்பாக்கிகளை வைத்து எவ்வாறு பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் தற்போது தமிழகம் முழுவதும் இருக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் மற்றும் நகரங்களிலும் அங்கிருக்கும் உதவி ஆய்வாளர்களிலிருந்து டிஎஸ்பி வரை கைத்துப்பாக்கிகளை வைத்திருக்க வேண்டும் எனவும், அவர்கள் ஏற்கனவே கைத்துப்பாக்கியில் பயிற்சிகள் மேற்கொண்டிருந்தாலும் மீண்டும் அவர்கள் கூடுதலாக பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் கையிலேயே வைத்திருக்க வேண்டும் எனவும், எந்நேரத்திலும் ரவுடிகள் மீதான நடவடிக்கையை துரிதமாக மேற்கொள்வதற்கு அவர்கள் இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் தற்போது அனைத்து மண்டலங்களிலும் இந்த துப்பாக்கி பயிற்சி என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.